Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் நான்காம் பாகம் எட்டாம் அத்தியாயம், கவிகளின் தன்மான உணர்ச்சி. அதில் கம்பரும் குலோத்துங்கனும். கம்பருக்கு வருகிறேன். பத்தாம் நூற்றாண்டிலிருந்து பனிரெண்டாம் நூற்றாண்டு வரையில் அதுவா இதுவா என்று கம்பருடைய காலத்தை பற்றி உள்ள ஆராய்ச்சிகள் இப்போது நமக்கு வேண்டாம். அவர் நாளில் ஆட்சி பண்ணினது விக்கிரம சோழனா குலோத்துங்கனா? குலோத்துங்கன் என்றால் எத்தனாவது குலோத்துங்கன் என்ற விவாதம் வேண்டாம். கதைதான் வேண்டும். கதையானாலும் அதிலே அவருடைய குண பண்புக்கு விதை இருக்கிறது என்று மதித்து கேட்பதுதான் நமக்கு வேண்டியது. போஜனும் காளிதாசனும் மாதிரிதான் குலோத்துங்க சோழனும் கம்பரும் அத்தியந்தமாய் இருந்திருக்கிறார்கள். அதனாலேயே கம்பர் அவனிடம் ரொம்ப சுவாதீனமாக பேசுவார். பெரிய ராஜ்யத்தை தன் ஆதீனத்தின் கீழே வைத்திருக்கிறோம் என்பதை ஒரு நாள் குலோத்துங்கன் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கொண்டான். உடனே கம்பர், சுவாதீனத்தின் பேரில் ராஜ்யமே உன் ஆதீனத்தில் இருக்கிறதென்றாலும் நீ என் ஆதீனத்தில்தானே இருக்கிறாய் என்று கேட்டுவிட்டார். பிரியத்தின் பேரிலே மனசிலே எந்த அதிகார அகங்காரமும் இல்லாமல்தான் இப்படி சொன்னார். ஈஸ்வரனையே பக்த பராதீனன் என்பது, இறைவரோ தொண்டருள்ளத்து ஒடுக்கம் என்பது. ஈஸ்வரனுக்குத்தானே பெருமை. அப்படி பெரிய புவியரசனும் கவி அரசரான தமக்கு அடக்கம் என்பது அவன் பெருமையை கலையை மதிக்கும் அவனுடைய ராசிக்கிய பெருமையை காட்டுவதுதான் என்று நினைத்து வெள்ளையுள்ளத்தோடு கம்பர் சொன்னார். அதிகாரத்தில் உள்ள ஒருவர் ரொம்பவும் ஜாக்கிரதையாய் இருந்தாலொழிய அந்த ஸ்தானத்தின் போதை எப்போதாவது ஒருபோது தலைக்கேறத்தான் செய்யும். இப்போது குலோத்துங்கனுக்கு அப்படித்தான் ஆயிற்று. ராஜாவான தனக்கு மேலே என்ன இந்த பாட்டுக்காரன் சொல்லிக் கொள்வதா என்று அசாத்திய கோபம் வந்தது. அதிஸ்நேகம்தான் பரம விரோதமாக மாறுமென்று முன்னேயே சொன்னேன் அல்லவா? இந்த கதையிலும் அப்படியாயிற்று. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து நட்பு பகையாவதன் நுட்பம். காரணம் என்னவென்றால், அவ்வளவாக நெருங்கிய பழக்கமில்லாதவர்கள் நமக்கு பிடிக்காததாக ஏதாவது செய்துவிட்டாலோ சொல்லிவிட்டாலோ நம் மனசு இவர்களுக்கு புரிய வேண்டும் என்பதில்லை. அதனாலே அதற்கு எப்படி ஹிதமாக நடந்துக்கணும் என்று தெரியாமல் இவர்கள் வேறு தினுசாக நடந்து கொள்கிறார்கள். இதை பெரிய குற்றமாக எடுத்துக்கொள்வதற்கில்லை என்று நம் மனசை கொஞ்சம் சமாதானம் பண்ணி கொண்டுவிடும். நமக்கு பிடிக்காததை பழக்கமில்லாதவர் பண்ணினாலும் குற்றமாகத்தான் தெரியும், கோபம்தான் வரும். ஆனாலும் பெரிய குற்றமாக தெரியாது, சகிக்க முடியாத கோபம் வராது. நமக்கு ரொம்பவும் பழக்கமானவர் பிடிக்காததை பண்ணும்போதுதான் நம் மனஸ் நன்றாக தெரிந்தும் அதை கிளேசப்படுத்தப்படும்படியாக இப்படி பண்ணுகிறார்களே, இவர்கள் நம் எண்ணத்தை மதிக்காமல் இந்த மாதிரி செய்வதா செய்வதா என்று மகா கோபம் வந்து அவர்கள் மன்னிக்க முடியாத குற்றம் பண்ணினதாக தோன்றிவிடுகிறது. இப்படித்தான் தன்னை கம்பர் மதிக்கவில்லை என்று சோழ ராஜாவுக்கும் தன் மனசைத்தான் அவன் புரிந்து கொள்ளவில்லை என்று கம்பருக்கும் தாங்க முடியாத ஆற்றாமை உண்டாகி வார்த்தை வழுத்தது. காளிதாசன் கதை போலவே சோழ ராஜாவும் நீ என் ராஜ்யத்தை விட்டு போ என்று கம்பரிடம் சொல்லிவிட்டான். பெரிய ராஜ்யம் எனக்கு அடக்கம் என்று நான் சொன்னதற்கு நீ எனக்கு அடக்கம் என்று சொன்னாயே, இப்போது பார், நீதான் என் ஆக்ஞைக்கு அடங்கி எனக்கு அடக்கமான இந்த சோழ சாம்ராஜ்யத்தை விட்டு போக வேண்டும் என்று சொல்லிவிட்டான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து கம்பரின் ரோஷமும் சபதமும். இப்படி ஒரு ராஜாக்ஞை என்றால் மற்றவர்கள் ராஜாவின் காலிலே விழுந்து கெஞ்சி கூத்தாடி மன்னிப்பு கேட்டு கொண்டிருப்பார்கள். ஆஸ்தான கவியாக வேறே யாராவது இருந்தால் ராஜாவின் பேராதரவை இழக்கக்கூடாது என்று நினைத்து என்ன இருந்தாலும் நாடாளும் மன்னனை நமக்கு அடங்கியவன் என்றது சரியில்லைதான் என்று வாபஸ் வாங்கி கொண்டு ஸ்தானத்தை தக்க வைத்து கொண்டிருக்க கூடும். ஆனால் கம்பர் என்ன பண்ணினார் என்றால் அவருக்கு ஒரேயடியாக தன்மான உணர்ச்சி பொங்கி ரோஷத்தோடு மன்னவனும் நீயோ வளநாடும் உன்னதோ உன்னை எறிந்தோ தமிழை ஓதினேன் என்று குலோத்துங்கனை தூக்கி எறிந்து பேசிவிட்டு ராஜ்யத்தை விட்டு போயே போய்விட்டார். போகிறதற்கு முன்னாடி இன்னொன்றும் சொன்னார். இப்போது நான் சொன்னது அந்த சந்தர்ப்பத்தில் கம்பர் சொன்ன செய்யுளின் முதல் பாதிதான். நீ காப்பாற்றுவாய் என்பதற்காகவா நான் தமிழ் படித்ததும் கவிதை செய்வதும் என்று இங்கே கேட்டவர் பின்பாதியில் என்ன சொன்னார் என்றால், நீ இல்லாவிட்டால் என்ன, என்னை வா வா என்று கூப்பிட்டு மரியாதை செய்ய வேறே மன்னவர்கள் இல்லையா என்ன? என்னை ஆஸ்தான கவியாக வைத்துக்கொள்ள ஆசைப்படாத வேந்தர் கூட உண்டா என்று சவால் விடுகிற மாதிரி கேட்டார். என்னை விரைந்தேற்று கொள்ளாத வேந்துண்டோ உண்டோ குரங்கேற்று கொள்ளாத கொம்பு சவால் விடுகிற மாதிரி மட்டுமில்லை, நல்ல சவாலாகவே புவியரசனை கவியரசன் தனக்கு அடக்கமாக்கிக் கொள்ள முடியாது. இவன்தான் அவனுக்கு அடங்கி நடக்க வேண்டும் என்றாயல்லவா? நீயே பார்த்துக்கொள். இப்போது நீயே யாரை நினைத்து பயப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அந்த சேர மகாராஜாவையே எனக்கு அடங்கியிருக்கும் அடைப்பைக்காரனாக பண்ணி அழைத்து கொண்டு வருகிறேன் என்று சபதம் கூறிவிட்டு புறப்பட்டார். அடைப்பைக்காரன் என்றால் ஒரு பெரிய மனுஷரின் கூடவே அவருடைய தாம்பூல பெட்டியை தூக்கி கொண்டு வந்து அவர் கேட்கிற போது அவருக்கு வெற்றிலை மடித்து தருகிற பணியாள். அடைக்காய் என்றால் பாக்கு, அதை வெற்றிலையோடு போட்டு வைத்திருக்கிற பை அல்லது பெட்டியை கூட அடைப்பை என்றும் அடப்பம் என்றும் சொல்வார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து கம்பர் காளிதாசன் ஒப்பீடு. அன்று வரையில் பிராண சிநேகிதமாயிருந்த போஜன் பிரஷ்டம் பண்ணின பிறகு கூட உலகத்தின் கண்ணில் அவன் தப்பை காட்டிக் கொடுக்கிற மாதிரி தான் வேறே எந்த ராஜாவிடமும் போவதில்லை என்று காளிதாசன் பெரிய மனசோடு இருந்திருக்க கம்பர் இந்த மாதிரி சவால் விட்டிருக்கலாமா என்றால் அவரவர் இருந்த சந்தர்ப்பத்தில் காளிதாசன் அப்படி பண்ணியதும் கம்பர் இப்படி பண்ணியதும் தான் சரி. காளிதாசனுக்கு போஜனிடம் அபிப்பிராய பேதம் உண்டானது எதை வைத்து? அவன் சரமக்கவி கேட்டதை வைத்துத்தான். அவன் ஏன் அப்படி கேட்டான்? காளிதாசனுடைய வாக் விசேஷத்தில் மிகுந்த பற்று வைத்திருந்ததால் தான். தான் போன பின் காளிதாசன் செய்யும் சரம கவி உள்ளத்தை அப்படியே உருக்குவதாக இருக்கும் என்ற உசந்த எண்ணத்தினால்தான். அப்படிப்பட்ட கவிதையை தான் உயிரோடு இருக்கும்போதே கேட்டுவிட வேண்டுமென்று வற்புறுத்தினான். ஆக அபிப்பிராய பேதம் ஏற்பட்டாலும் அதற்கு அடிக்காரணம் போஜன் காளிதாசனின் கவிதையில் வைத்திருந்த மோகன்தான். அப்படி தன்னுடைய கவிதை கேட்பதற்காகவே உலகத்தில் யாரும் பயப்படுகிற அச்சாணிய எண்ணம் இல்லாமல் போஜன் அவனுடைய மரணத்தை பற்றியே பாடி கேட்க வேண்டுமென்ற போது அப்படிப்பட்ட மகா ரசிகனை விட்டபின் இன்னொருத்தன் ஆதரவை பெற காளிதாசன் மாதிரியான ஒரு பெரியவருக்கு எப்படி மனசு வரும்? அதனால்தான் போஜனுக்கு இல்லாத தன் கவிதை யாருக்கும் வேண்டாம் என்று பைத்தியக்கார சந்நியாசி வேஷம் போட்டுக்கொண்டான். அந்த நிலையில் கம்பர் இருந்தாலும் அப்படித்தான் பண்ணியிருப்பார். வாஸ்தவத்தில் கம்பர் இருந்த நிலை என்ன? இவர் பிரிய சுவாதீனத்தின் பேரிலே சொன்னதை சோழராஜா நல்ல ஸ்பிரிட்டில் தானே எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். அல்லது அதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளாமல் விளையாட்டாக விட்டிருக்கத்தானே வேண்டும். அல்லது இன்னும் ஒருபடி கீழே போனால் கூட என்ன இருந்தாலும் நான் ராஜா, ஆனதால் பிரஜைகளின் கண்ணிலே என் ஸ்தானத்தின் கெடுபிடியை கட்டி காப்பாற்றி கொள்ள வேண்டும். அதனால் நீ ரொம்ப சுவாதீனம் எடுத்துக்கொண்டால் லோகத்திலே அது பரவி ராஜ மரியாதை கெட்டுப்போகும்படி ஆகலாம் என்று லேசாக வான் செய்தாவது விட்டிருக்கலாம். இப்படி எல்லாம் இல்லாமல் ஹா ஹூ யார் யாருக்கு அடங்கினவா பார்த்திடலாம் ராஜாக்ஞை என்று அவன் எகிரினால் அவருக்கும் கோபம் வந்து சவால் விடத்தானே தோன்றும். அந்த நிலையில் காளிதாசன் இருந்தாலும் அப்படித்தான் பண்ணியிருப்பான். கம்பருடைய பெரிய மனசும் பிற்பாடு கதையில் தெரிகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகம் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.